அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Kasbena's Samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான, யூஸ்ஃபுல்லான, ஒரு அவேர்னஸான ஒரு vlog-ஓட தான் வந்திருக்கேன். இந்த vlog ஒரு சிலருக்கு லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டாக கூட இருக்கலாம். ஸோ வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக லேடிஸ்க்கு இருக்கக்கூடிய பல வகையான பிரச்சனைக்கு ஒரே தீர்வு இதாக கூட இருக்கலாம். ஸோ இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இருக்கும். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த vlog Friday night கிட்ட ஷூட் பண்ணேன். வெளியில் போயிட்டு வரலான்றதுக்காக தான் கிளம்பிட்டு இருந்தேன். ஸோ ஃப்ரைடே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் ஹைப்பரில் கொஞ்சம் ஆஃபர் போடுவாங்க வெஜிடபிள்ஸ்லாம். ஸோ அதை பார்த்துட்டு மீன் இந்த மாதிரி ஏதாவது பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் போகிறதுக்காக கிளம்பிட்டு இருந்தேன். அண்ட் ஒரு பார்சல் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண வேண்டியது இருந்தது. சரி கையோட இதை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டேன். ஆக்சுவலாக இந்த பார்சல் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு. இதை பற்றின ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே இதை கொஞ்சம் நாளாக ஓப்பன் பண்ணாமலே வச்சிட்டு இருந்தேன். நம்ம சேனலில் ஒரு 1 இல்லை 1.5 வருஷத்துக்கு முன்னாடி சானிடரி நேப்கின் பற்றின ஒரு அவேர்னஸ் வீடியோ கொடுத்துருந்தேன். அது நிறைய நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இப்போயுமே அவங்க சேல் பண்ணுறாங்களா, அது கிடைக்குமா எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது. ஸோ அதனால தான் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக முக்கியமாக சொல்கிறேன். இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது, இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. கண்டிப்பாக பெண்களோட பல பிரச்சனைக்கு இதில் வந்துட்டு தீர்வு இருக்குது. ஜஸ்ட் பீரியட்ஸ்க்கு நம்ம வச்சுட்டு தூக்கி போடக்கூடிய நாப்கின்ல அப்படி என்ன இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலருக்கு தோணுதல் இருக்கலாம். இல்லைனா இன்னும் ஒரு சிலருக்கு அதை பற்றின நாலேஜ் இருந்தாலும் இதிலெல்லாம் என்ன வந்துட போகுது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருப்போம். நான் லாஸ்ட் 1.5 வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஃபெமினைன் நேப்கினை பற்றி ஒரு சில விஷயங்கள் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறணும்னு நினச்சேன். நம்ம கடைகளில் வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய சாதாரண நாப்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளாஸ்டிக்கில் பண்ணியிருப்பாங்க. அதில் dioxin, chemical, silicone gel, perfume, recycle cotton இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு சேர்த்து தான் அதில் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு 24 வகையான நோயை வந்துட்டு உண்டு பண்ணுது. பெண்களோட பிறப்புறுப்பை வந்து ரொம்பவே பாதிப்படைய செய்யுது. அண்ட் பாக்டீரியா அட்டாக்ஸும் பார்த்தீங்கன்னா அதில் நிறையா இருக்கும். அண்ட் இந்த ஃபெமினைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தயாரிப்புன்னு சொல்கிறத விட இது வந்து ஒரு கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்லலாம். ஜஸ்ட் 1 மந்த் நீங்கள் இதை யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வேறு எந்த நேப்கின்மே யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தோணாது. அதுக்கான ரீசன்மே நான் சொல்லிடுறேன். இந்த நாப்கின் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கெட்ட பாக்டீரியாஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து பார்த்தீங்கன்னா இதை அழிச்சிரும். அண்ட் நல்ல உறிஞ்சக்கூடிய தன்மை கொண்டது. பொதுவாக சின்ன பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு நாப்கின் வச்சுட்டு போகும்போது அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு முடியாது, அண்ட் சேஞ்ச் பண்ணவும் மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு இது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, நாப்கின் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணக்கூடாது, 4 ஹவர்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. பட் இந்த நாப்கின் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் அப்சர்வ் பண்ணிருச்சு அப்படின்னா அதிலிருந்து வரக்கூடிய மெடிசன் வந்துட்டு பெண்களுக்கு அந்த டைமில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன், எரிச்சல், டென்ஷன் இந்த மாதிரியான பிரச்சனைக்கெல்லாம் கூட அது தீர்வாக இருக்கும். முக்கியமாக பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, தைராய்டு பிரச்சனை, இர்ரெகுலர் பீரியட்ஸ், வெள்ளைப்படுதல் இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்குலாம் இந்த நாப்கின் வந்துட்டு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த நாப்கின் வந்து பார்த்தீங்கன்னா 5 டெக்னாலஜிஸ் அண்ட் 8 டாக்டர்ஸ் வச்சு கண்டுபிடிக்கப்பட்டது. அண்ட் யூட்ரஸை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கிறோம். நார்மலாக நம்ம கடையில் வாங்கி யூஸ் பண்ணுற நாப்கின் தொடர்ந்து 10 வருஷம் யூஸ் பண்ணாலே மலட்டுத்தன்மை வந்துடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் அப்படி. பட் இந்த நாப்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா சோத்து கத்தாழை அப்புறம் சோளத்தட்டை இருக்குது இல்லையா, அதை வச்சு தான் இது தயாரிக்கிறாங்க. ஒரு பேக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 10 பேட் வந்துட்டு நமக்கு இருக்குது. அண்ட் எவ்வளோ லைட் வெயிட்டாக இருக்குது அண்ட் எவ்வளோ லென்த்தியாக இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே நல்லா தெரியும். இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இது இருக்கிற ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்காது, அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் பார்க்க தான் லைட் வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் அவ்வளோ அப்சர்வ் பண்ணும். 24 ஹவர்ஸ் இதை வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். நீங்களாக சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சா மட்டும் சேஞ்ச் பண்ணாலே போதும். பிசிஓடி, தைராய்டு, இர்ரெகுலர் பீரியட்ஸ், வெள்ளைப்படுதல் இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணுறது நல்லது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். பட் ஆல்ரெடி இதெல்லாம் இருக்குது, இதுக்கு நாங்கள் மெடிசன் எடுத்துகிட்ருக்கோம், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிலரும் இருப்பீங்க இல்லையா? ஸோ அதுக்கும் இதுலேயே தீர்வு இருக்குது. ஃபெமினைன்லேயே பார்த்தீங்கன்னா பேண்டி லைனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வருது. நார்மல் பேட் அளவுக்கு பெருசாக இல்லாமல் கொஞ்சம் குட்டியாக இருக்கும். இந்த ஒரு பேக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 30 பேண்டி லைனர் இருக்கும். இதை வந்து நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணணும். ஆல்ரெடி நீங்கள் தைராய்டு, பிசிஓடிக்கு வந்து நீங்கள் மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதையும் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது அது சீக்கிரமாகவே உங்களுக்கு குணமாயிரும். டெய்லி எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்கவே தேவையில்லை. ஏன்னா இது அவ்வளோ லைட் வெயிட்டாக இருக்கும் அண்ட் சின்னதாகவும் இருக்கும். ஸோ இதை நம்ம பேண்டிஸில் ஸ்டிக் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஃபீல் கூட நமக்கு இருக்காது. லாஸ்ட் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இதே நாப்கினை பற்றின ஒரு அவேர்னஸ் வீடியோ கொடுத்துருக்கும் போது பல பேர் இதை வாங்கி நிறைய பயனடைஞ்சிருக்கீங்க. ஏன்னா அதில் ஒரு சிலர் எனக்கு ப்ரே பண்ணி நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அண்ட் இதை சேல் பண்ணுறவங்களுக்கும் எனக்காக நிறைய துவா செஞ்சு அவங்கள்ட்ட வந்து மெசேஜ் பண்ணியிருந்தது வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இன்னும் ஒரு சிலருக்கு நாப்கின் எல்லாம் இப்படி ஓப்பன் பண்ணி வீடியோவில் காட்டணுமா, இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டும் ஒரு சிலர் பார்த்துட்ருப்பீங்க. எவ்வளவோ தவறான விஷயங்கள்லாம் நடக்கும்போது இந்த ஒரு விஷயத்தை, அதுவும் ஒரு அவேர்னஸான ஒரு விஷயத்த நான் மக்களுக்காக தெரியப்படுத்துறதுல, இதை வீடியோவில் நான் காட்டுறதுல எனக்கு எந்தவித அசிங்கமோ கூச்சமோ வெக்கமோ எதுவுமே கிடையாது. ஸோ நிறைய பேருக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதுல உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அண்ட் ஒரு சிலர் இதை எப்படி வாங்குறது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க இல்லையா, இது ஆன்லைன்லேயே இப்போ கிடைக்கிது. ஆனாலும் நான் வந்துட்டு உங்களுக்கு ஒரு காண்டாக்ட் நம்பர் தரேன், நீங்கள் அதிலிருந்து காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஏன்னா இப்போ நான் எப்படி இதை பற்றின தகவல் உங்களுக்கு நிறையா சொன்னனோ அது மாதிரி அவங்களும் உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்குமே இதில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ரீசெண்டாக கூட ஆக்டர் நயன்தாரா மேம் கிட்ட அவங்க அவார்டு வாங்கியிருக்காங்க. அண்ட் லாஸ்ட் இயர் இதை பற்றின வீடியோ நம்ம சேனலில் போட்டது அவங்களுக்கும் அண்ட் உங்களுக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது அப்படின்றனால தான் திரும்பவும் இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஒரு 4 பேருக்கு இதை சஜஸ்ட் பண்ணுங்கள். ஒரு பெண் குழந்தையோட தாயாக சொல்கிறேன், நாளைக்கு என் பிள்ளைக்கு நான் எதை சஜஸ்ட் பண்ணுவேனோ அதை தான் நான் உங்களுக்கும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பயனடைவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகே, இப்போ நம்ம அப்படியே vlog continue பண்ணலாம். வெளியில் போகணுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதனால் என்னோடய வாகனத்தை தூக்கிட்டு, அதை தூக்கிறதுக்கு என் ஹஸ்பண்டையும் தூக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. ஸோ முதல்ல வந்துட்டு நெஸ்டோ போயிருந்தோம். நெஸ்டோவில் வந்துட்டு மீன்லாம் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ முதல்ல அங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் போயிருந்தோம். பொதுவாக சாட்டர்டே அப்படின்னாலே மீன் தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால தான் மீன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். நிறைய மீன் இருந்தது. அப்புறம் கிங்ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அண்ட் ரேட்டுமே கொஞ்சம் குறைஞ்சிருந்தது. சரி அப்போ இதே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை வந்து வாங்கியிருந்தோம். அந்த வஞ்சிர மீன் இருக்கு இல்லையா, அதுதான். ஸோ அது வந்துட்டு பீஸ் போட சொல்லியிருந்தோம். இங்கே எப்படின்னா நம்ம ஒரு முழு மீனாக தான் எடுக்கணும். ஸோ வந்து 2 கிலோ கிட்ட இருந்தது. சரி எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ண சொல்லியாச்சு. அண்ட் ஒரு சில திங்ஸ் வந்து பார்க்கறதுக்காக போயிருந்தேன். பார்க்கறதுக்காக தான் போயிருந்தேன். எதுக்காக அப்படின்னா நெக்ஸ்ட் வந்துட்டு ஹைப்பர் போனோம். நான் வந்துட்டு கொஞ்சம் கம்பேர் பண்ணுவேன். இதே பொருள் இங்கே என்ன ரேட் இருக்குது, ஹைப்பரில் என்ன ரேட் இருக்குது, லூலூவில் என்ன ரேட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஜஸ்ட் வந்துட்டு பார்த்து மட்டும் வச்சுக்கிட்டேன். இங்கே எவ்வளோ இருக்குது, அங்கே எவ்வளோ இருக்குது, எதில் நமக்கு எது ஃபேவரோ அதை வந்து பார்த்து எடுத்துக்கலாம் இல்லையா? ஸோ அதனால் அது வந்துட்டு ஜஸ்ட் பார்க்க மட்டும் செஞ்சேன். நீங்கள் ஆவக்கடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழுத்து இருந்துச்சு. ஹைப்பரில் மோஸ்ட்லி ரொம்ப காயாக தான் இருக்கும். ஸோ நல்லா பழுத்திருந்தனால அதில் மட்டும் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அண்ட் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கருவாடு வச்சுருந்தாங்க. நான் ஊர்லேருந்து கொண்டு வந்த கருவாடு வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. சரி இங்கே வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனாலும் ஏதோ திருப்தி இல்லாத மாதிரி இருந்தது. இங்கே கருவாடு நல்லா இருக்குமான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி அம்மா கிட்டேயே சொல்லிடுவோம், சொன்னால் கொடுத்து விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்டேயே பேசாமல் சொல்லிட்டேன். ஸோ ஜஸ்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கடையில் மீனுமே வந்து பார்த்திங்கன்னா பீஸ் போட்டுட்டாங்க. ஸோ அதையுமே வாங்கிட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு ஹைப்பர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஸோ இங்கே எவ்ரி ஃப்ரைடே வந்து பார்த்திங்கன்னா ஹைப்பரில் வந்துட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாமே, வெஜிடபிள்ஸ்னு இல்லை மோஸ்ட்லி எல்லா பொருளுமே வந்து கொஞ்சம் ஆஃபர் இருக்கும். காலையிலே வந்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பெட்டர், ஃப்ரீயாக வந்துட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். பட் திங்ஸ் வந்து கொஞ்சம் நிறையா வாங்குவோம் அப்படின்றனால என்னால் தூக்கிட்டு போக முடியாது. ஸோ அதனாலேயே ஹஸ்பண்ட் வர்றதுக்காக வெயிட் பண்ணுவேன். பட் நம்ம ஈவினிங்க்கு மேலே வந்தோம் அப்படின்னாலே செம கூட்டமாக இருக்கும். பட் இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஈவினிங் டைமில் தான் மோஸ்ட்டாக வர்றது. கொஞ்சம் காய்கறி எல்லாமே எடுக்க வேண்டியது இருந்தது. சரி முதல்ல அதை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் பார்த்துட்டு இருந்தேன். அண்ட் ரம்பலை வந்து பார்த்திங்கன்னா இருந்தது. காயல்பட்டினத்தில் இருக்கும் போதெல்லாம் ரம்பலை இல்லாத நான்வெஜ்ஜே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதோட யூஸ் வந்து நான் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன். இப்போ பார்க்கவும் கொஞ்சம் வாங்கணும் போல் இருந்தது. ஸோ அதை வந்துட்டு வாங்கியிருந்தேன். அண்ட் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூடு பேஸ்ட் வந்துட்டு காலி ஆயிடுச்சு. ஸோ அதனால் பூடு எடுத்துகிட்டு இருந்தேன். இஞ்சி வந்து இது சைனா இஞ்சி, இந்தியன் இஞ்சி வந்து வேறு பக்கம் வச்சுருப்பாங்க. ஸோ அதையும் எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு.
ஸோ இப்போ வீட்டுக்கு வந்துட்டு திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா திருவி பாக்ஸில் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்ச நாளாக திருவுறதுக்கு எரிச்சல் பட்டு இந்த சில்லு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி போட்டு எடுத்து வச்சிட்டு இருந்தேன். பட் அது என்னமோ ஃப்ரீசரில் வைக்கும் போது அவ்வளோவா நல்லா இல்லாத மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ அதனால் வந்தோடனே ஒரு 2 தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா திருவி பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். அண்ட் கையோட மீனுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையா இருந்தது இல்லையா, ஸோ அதனால் அப்படியே வச்சிட வேணான்னு சொல்லிட்டு பிரித்து பிரித்து வச்சிட்டேன். நான் கட் பண்ணும்போதே சொல்லியிருந்தேன், பிரியாணிக்கு போடுற பீஸ் மாதிரி கொஞ்சம் பெரிய பீஸ்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் குழம்பு ஃப்ரைக்கு வந்து தனியாக கட் பண்ணி தந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் கேட்ட மாதிரியே ரொம்ப சூப்பராக கட் பண்ணி தனித்தனி கவரில் வச்சு பேக் பண்ணி எனக்கு தந்திருந்தாங்க. ஸோ பிரியாணி பீஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு பாக்ஸில் வந்துட்டு எடுத்து வச்சுட்டேன் வாஷ் பண்ணாமல். ஏன்னா எப்படியும் ஒரு 2-3 நாள் கழித்து தான் நான் பிரியாணி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போவே வாஷ் பண்ணி வச்சிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுட்டு மற்ற மீன் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா குழம்புக்கு தனியாக ஃப்ரைக்கு தனியான்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு வாஷ் பண்ணிட்டேன். அண்ட் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தலை வால்லாம் இருக்கும் இல்லையா, அதை எடுத்து வச்சுட்டு அண்ட் மற்ற பீஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையா தான் இருந்தது. எல்லாத்துக்குமே மசாலா தடவி வந்துட்டு வச்சிருவேன். ஏன்னா நெக்ஸ்ட் டே கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு மீதி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் அப்படின்னா அடுத்து எப்போவாவது தேவைன்னா நம்ம டக்குன்னு எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம் இல்லையா. ஸோ அதனால் எல்லாத்துலேயுமே மசாலா தடவி வச்சுட்டேன். அதே பாத்திரத்தில் குழம்புக்குள்ளதும் வந்து பார்த்திங்கன்னா மசாலா தடவி வச்சுட்டேன். அண்ட் நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மதியானத்துக்கு மேலே தான் வந்துட்டு ஷூட் பண்ணேன். இதில் ரெசிபிலாம் நான் எதுவும் ஷேர் பண்ணலை. ஸோ மீன் குழம்பு பார்த்திங்கன்னா சூப்பராக வச்சாச்சு. இதோட ரெசிபி நான் இதுக்கு முன்னாடி ஒரு vlogல வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தேன், அரைச்சி விட்ட மீன் குழம்பு. அதோட ரெசிபி வந்துட்டு நான் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அண்ட் சைடிஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய் இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு பொரியல் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு பாவக்காய் பொரியல் பண்ணி. பிள்ளைங்களுமே வந்துட்டு சாப்பிடுவாங்க. அதாவது மற்ற காய்கறி அளவுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க, ஆனாலும் கொஞ்சமாக வந்துட்டு சாப்பிடுவாங்க. சரி இன்றைக்கி பாவக்காய் பொரியல் பண்ணோம் அப்படின்னா மீன் குழம்புக்கு நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அதுதான் பண்ணிகிட்ருந்தேன். அண்ட் இந்த பொரியலுக்கு வந்துட்டு நிறைய வெங்காயமும் தேங்காவும் சேர்த்து பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அதை ஒரு பக்கம் ரெடி பண்ண வச்சுட்டு அண்ட் கையோட மீனுமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணி அன்னைக்கு சூப்பராக சாப்பிட்டாச்சு. அண்ட் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் நைட்டுக்கு மேலே தான் வந்துட்டு வீடியோ ஷூட் பண்ணேன். வீட்டில் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அதை அரைச்சி வச்சிடலான்னு சொல்லி தான் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு வந்து தண்ணி சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா பச்சை கலரில் ஆயிரும். ஸோ அதனால தான் கொஞ்சமாக ஆயில் மட்டும் சேர்த்து தண்ணி சுத்தமாக சேர்க்காம அரைக்கணும். என்னோடய ரெகுலர் சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், நான் எப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சாலும் நல்ல பல்க் குவான்டிட்டி அரைச்சி வச்சிருவேன். அப்போ தான் எனக்கு ஒரு திருப்தி இருக்கும். ஸோ ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் அந்த டோரில் வச்சுருவேன். மீதி இதை வந்துட்டு ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டுட்டு மேலே ஃப்ரீசரில் வச்சுருவேன். ஸோ கீழே உள்ளது முடிஞ்சதுக்கப்புறமா மேலே உள்ளதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ கொஞ்சம் பல்காகவே அரைச்சி வச்சுட்டேன். இனிமேல் நோம்புக்கு அரைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ அதை எடுத்து வச்சுட்டு இந்த இஞ்சி பூண்டு மிக்ஸ் பண்ண அந்த பாத்திரம் இருந்தது இல்லையா, ஸோ அதிலே வந்துட்டு நெக்ஸ்ட் டே வந்து பிரியாணி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மட்டன் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பட் சுரேம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மந்தி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தான். ஹஸ்பண்ட் வந்து பிரியாணி பீஸ் மாதிரி தான் போட்டு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
சரி புள்ள ஆசைப்பட்டதுக்கப்புறம் அது என்ன பீஸாக இருந்தால் என்ன, நம்ம மந்தி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மந்திக்கான மசாலா வந்துட்டு ரெடி பண்ணி, ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் போட்டு பெரட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருந்தேன். மந்தி மசாலா வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது இல்லை, அப்பப்போ ரெடியாக ஃப்ரெஷ்ஷாக தான் அரைச்சிப்பேன். அப்போ தான் அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து நான் மந்தி ரெசிபியுமே நான் காட்டலை. இதோட ரெசிபி வந்து நான் லிங்க் வந்து ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு, கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். சிக்கன் மந்தி, மட்டன் மந்தி, பீஃப் மந்தி இது எல்லாமே எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது ஆல்ரெடி. என்னோட மெத்தடில் நீங்கள் ஒன் டைம் மந்தி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அடுத்து கடையில் சாப்பிட்றத விட இதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டாக தெரியும். ஏன்னா எனக்கே அந்த மாதிரி தான் ஃபீல் ஆகும். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா கறி வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வந்துட்டு வச்சுட்டேன். ஸோ சண்டே மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே கொஞ்சம் லேட்டாக முழிக்கிற மாதிரி இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்லாம் கிடையாது, டீக்கு அப்புறம் டைரெக்டாக லஞ்சு தான். ஸோ மந்தி வந்து பார்த்திங்கன்னா நேரமே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரெசிபி வந்துட்டு இல்லை ஷேர் பண்ணலை. ஏன்னா எல்லா விலாக்லேயுமே ரெசிபிஸ் கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் போரிங்காக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருந்தேன். ஓகே, இப்போ ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அந்த பக்கம் கறியுமே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக க்ரில் பண்ணுறதுக்காக வச்சுருந்தேன். ஸோ இப்போ வந்து இதில் அந்த கறியை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்மோக்கி ஃப்ளேவர் கொடுத்துட்டோம் அப்படின்னா மந்தி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். அண்ட் இன்னொரு விஷயம், ஸ்மோக்கி ஃப்ளேவர் கொடுக்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கறியில் நிறையா பேர் எண்ணெய் ஊற்றுவாங்க. பட் அதுக்கு பதிலாக கொஞ்சமாக நெய் ஊற்றி பாருங்கள். அதோட ஃப்ளேவரோட அந்த மந்தி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இது வரைக்கும் ட்ரை பண்ணல அப்படின்னா ஆயிலுக்கு பதிலாக கீ வந்துட்டு அந்த ஸ்மோக்கி கொடுங்க, அவ்வளோ சூப்பராக வருது. ஓகே, அதை ஒரு பக்கம் வச்சுட்டு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தயிர் இருக்குது இல்லையா, அதை லைட்டாக உப்பும் ஜீரகத்தூளும் சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் கூடவே மந்தி சட்னி இருக்கும் இல்லையா, நம்ம ராவா அரைக்கிறது, அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். மந்திக்கு இதுதான் வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். மந்தியுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போது அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர்லாம் கொடுத்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணிட வேண்டியதுதான். கண்டிப்பாக நம்மளோட மந்தி வீடியோ வந்துட்டு ஒன் டைம் பார்த்துட்டு நீங்கள் ஒரே தடவை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரியாணி அளவுக்கு நல்லா ஸ்பைஸாக அந்த மாதிரிலாம் இருக்காது. பட் நல்ல லைட்டாக ரொம்ப ரிச் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இதோட ஃபீல் வந்து உங்களுக்கு புரியும். ஓகே, வழக்கம் போல் வந்துட்டு நம்மளோட பெரிய பிளேட் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு போட்டு தான் இன்றைக்கி நாங்கள் சாப்பிட்டோம். அப்புறம் இன்னும் நிறைய பேர் வந்துட்டு ரமலான் வரப்போகுது, ரமலான் ப்ரீ ப்ரிப்ரேஷன் வீடியோ வந்துட்டு கொடுங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். லாஸ்ட் டைம் நான் இங்கே துபாய்க்கு வர வேண்டிய வேலை இருந்தது அப்படின்றனால அந்த ஒரு வீடியோ என்னால் கொடுக்க முடியல. ஓல்டு வீடியோ தான் ஷேர் பண்ணியிருந்தேன். பட் இந்த தடவை கண்டிப்பாக கொடுக்குறேன். இஃப்தாருக்கு வந்து எவ்வளோ ஹெல்த்தியாக நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். கண்டிப்பாக இன்ஷால்லா உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.
ஸோ மந்தியெல்லாம் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போல் வந்து பார்த்திங்கன்னா குழிப்பணியாரம் மாவு வந்து அரைக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் அரிசி எடுத்துகிட்டு இருந்தேன். நிறைய பேர் இதோட ரெசிபி கேட்டிங்க இல்லையா? நல்லா பெரிய கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி வந்துட்டு எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒரு 1/4 கப்புக்கு கொஞ்சம் கூட, அதாவது அரை கப்புக்கு கம்மி, 1/4 கப்புக்கு கொஞ்சம் கூட இட்லி அரிசி இருக்குது இல்லையா, அது வந்து எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு இட்லி அரிசி எடுத்தீங்களோ அதே அளவுக்கு நம்ம வந்து உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்துட்டு கொஞ்சமாக நம்ம வெந்தயம் சேர்க்கணும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்க்கணும். ஸோ ஒரு ட்ரெடிஷ்னலான குழிப்பணியாரம் பண்ணுறதுக்கு இதுதான் பார்த்தீங்கன்னா கரெக்டான ரெசிபி. சில பேர் இட்லி மாவு தோசை மாவுலலாம் பண்ணுவாங்க. பட் இந்த அளவில் நீங்கள் அரைச்சி பண்ணி பாருங்கள், அதோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் நல்லா பொசு பொசுன்னு சூப்பராகவும் வரும். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 hours நல்லா நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைக்க வேண்டியதுதான். ஸோ கையோடயே வந்து பார்த்திங்கன்னா நார்மல் இட்லி தோசை மாவும் அரைச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஊற போட்டுட்டேன். ஸோ 2 மாவு நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வீக் டேஸ் ஃபுல்லாக நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அதை ஊற வச்சுட்டு அடுத்த வேலையாக பார்த்திங்கன்னா முக்கியமான வேலை எல்லாருக்கும் இஞ்சி தட்டி ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சேஞ்ச் ஆகி எல்லாருக்குமே வந்துட்டு சரியான சளி, இருமல், தடுமலாக இருக்குது. ஸோ இன்றைக்கி இஞ்சி தட்டி எல்லோரும் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் கூடவே வெத்தலை வந்துட்டு ஹஸ்பண்ட்டை வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அவங்க கிடைக்காம ஒரே ஒரு வெத்தலை தான் எங்கேயோ தேடி பிடிச்சி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி ஓகே பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த ஒன்றை எடுத்துட்டேன். அண்ட் கூடவே வந்து பார்த்திங்கன்னா துளசி வந்துட்டு மொதல் நாள் ஆஃபீஸ் போயிட்டு வரும்போது அவங்க கொண்டுட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை வந்துட்டு ஃப்ரிட்ஜில் தான் எடுத்து வச்சுருந்தேன், வெத்தலை வாங்கினதுக்கப்புறமா இஞ்சி தட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுலேயுமே பார்த்திங்கன்னா இருந்த எல்லாத்தையுமே நான் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா இப்போ ஊரில் அப்படின்னா தும்பை, தூதுவளை, துளசி இந்த மாதிரி நிறைய சேர்ப்பேன். பட் இங்கே வந்துட்டு கொஞ்சம் பொருள் தான் கிடைக்கிது இல்லையா, அதனால் கிடைச்ச எல்லாத்தையும் நிறைய நிறைய போட்டுடலாம்னு சொல்லிட்டு துளசி, இஞ்சி, அதுக்கப்புறம் வெத்தலை, கூடவே வெள்ளைப்பூடு வந்துட்டு ஒரு 2 பல் வந்துட்டு எடுத்திருக்கேன். இஞ்சி வந்துட்டு 4 பேருக்கு. பட் இதை விட நான் குவான்டிட்டி இன்னும் கூட தான் எடுத்திருந்தேன். ஏன்னா இது காணாது 4 பேருக்கு. பட் ஒரு சிலருக்கு இது ரொம்ப ஜாஸ்தியாக தெரியலாம். எங்களுக்கு குடிச்சு பழக்கம் இருக்குது அப்படின்றனால பிரச்சனை இல்லை. பட் புதுசாக இஞ்சி குடிக்கிறவங்களுக்கு வந்துட்டு இது குவான்டிட்டி வந்து ரொம்ப ஜாஸ்தி தான். சின்னதாக ஒரு பீஸ் ஒரு ஆளுக்குன்னு கணக்கு பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். எங்களுக்கு வந்து பழக்கம் இருக்குது, டீலேயுமே நிறைய இஞ்சி போட்டு தான் குடிப்போம். ஸோ அதனால் வந்துட்டு நான் நிறையா தான் எடுத்திருந்தேன். இவ்வளோ கொடுத்ததுக்கே அவ்வளோ உரப்பில்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க வீட்டில். ஓகே, இப்போ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை கழுவிட்டு மிக்சி ஜாரில் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக இதை வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துடணும். முதல்ல நிறைய தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா சரியாக அரைப்படாது. ஸோ அதனால தான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். இதை ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு ஏதாவது கிளாத் இருந்தது அப்படின்னா அதில் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நான் வந்து இப்படி ஒரு ஃபில்ட்ரு வச்சுருப்பேன் இஞ்சிக்குன்னு தனியாக. ஸோ அதனால் இதில் வந்துட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன்.
ஸோ நம்ம ஒன்ஸ் ஃபில்டர் பண்ணதுக்கப்புறமா அந்த சக்கை இருக்கும் இல்லையா, அதில் வந்துட்டு திரும்பவும் நிறையா தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 4 பேருக்கு எவ்வளோ தேவையோ, அதாவது ஒரு 1/4 டம்ளர் குடிக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சேர்த்துட்டு அதை நல்லா வடிகட்டி எடுத்துட்டேன். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு வந்துட்டு சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு. அதுக்கப்புறம் தேன் இருக்குது இல்லையா, அது வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன் 4 பேருக்காக. ஒரு சிலர் தேன் வந்து பார்த்திங்கன்னா சூடு பண்ணிவிட்டு அதில் இந்த இஞ்சியை ஊற்றி கொடுப்பாங்க. செரசம் பண்ணுறதா என்னமோ சொல்லுவாங்க எங்கள் ஊர் பக்கம். பட் நம்ம தேன் வந்து பார்த்திங்கன்னா சூடு பண்ணவே கூடாது. பட் அது எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா இஞ்சியில் உள்ள பித்தம் வந்து முறிக்கிறதுக்காக பண்ணுவாங்க. அதுக்கு இன்னொரு வழியும் இருக்குது. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் நம்ம இந்த மாதிரி மூடி வச்சிடணும். ஸோ 5 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாவு மாதிரி இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு உங்களுக்கு நான் அதை காட்டுறேன். ஸோ இப்போ கீழே பார்த்தீங்கன்னா வெள்ளையாக ஒரு மாவு மாதிரி இருக்குது இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடாது, இது வந்து பித்தம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ எப்போவுமே நான் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா வடிகட்டி தான் நான் பிள்ளைங்களுக்கு கொடுப்பேன், நானுமே குடிப்பேன். இது வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் பவுடர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. ஸோ கண்டிப்பாக இது வந்துட்டு எடுத்துக்காதீங்க. ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணி நீங்கள் குடிச்சிக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு 1/4 டம்ளருக்கு கொஞ்சம் மேலே வர்ற மாதிரி தான் எடுத்துக்கிட்டேன். ஹஸ்பண்ட்க்கு மட்டும் ஒரு 1/2 டம்ளர் கிட்ட கொடுத்தேன். சுரஃபாமாவுக்கு வந்து 1/4 டம்ளருக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்பேன், சின்ன பிள்ளை இல்லையா. ஸோ அதனால் ஸோ இருமல், தடுமல், சளி எல்லாத்துக்குமே நல்லா கேட்கும். ஸோ இஞ்சிலாம் குடிச்சிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரிசி வந்துட்டு ஊற வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதை அரைச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோட அதையுமே பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுட்டேன். நான் வந்து மாவோட குவான்டிட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரைப்பேன். ஒரு சிலர் ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு வர மாதிரிலாம் அரைச்சி வச்சு பார்த்துருப்பீங்க. பட் நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். ஏன்னா நம்ம பல்காக மாவு அரைச்சி வச்சுட்டோன்னா அதான் மாவு இருக்குதே, இட்லி அவிச்சிக்கலாம், தோசை சுட்டுக்கலாம் அப்படிங்கிற மூடு மட்டும் தான் வரும். வேறு எதுவும் ஹெல்த்தியான ஆப்ஷன் வந்து நம்ம தேடவே மாட்டோம். வேறு வெரைட்டியான இட்லி தோசை பண்ணணும், அதாவது மில்லட்லாம் சேர்த்து பண்ணணுங்கிற ஐடியாவும் நமக்கு வராது. ஸோ அதனாலே நான் கொஞ்சமாக தான் பண்ணிப்பேன். வேறு ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டின்னருக்கு வந்துட்டு ஹெல்த்தியாக பண்ணுறதுக்கு வந்து நான் பார்த்துப்பேன். ஓகே, இப்போ இட்லி மாவில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துட்டேன். அண்ட் பணியார மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வெல்லம் சேர்ப்போம் இல்லையா குழி பணியாரம் ஸ்வீட்டாக பண்ணுறதுக்கு. ஸோ வெல்லத்துலேயும் வந்து கொஞ்சம் உப்பு இருக்கும். அதனால இப்போ வந்து கம்மியாக சேர்த்துக்கிறது நல்லது. ஸோ அவ்வளோதான். இதை வந்து நல்லா உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு புளிக்க வச்சுட்டு நெக்ஸ்ட் டே வந்துட்டு வெள்ளைப்பாகு கொஞ்சம் திக்காக எடுத்துகிட்டு இதில் சேர்த்துக்கணும். கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழி பணியாரம் சட்டியில் ஊற்றி எடுத்தோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து வீடியோ ஆல்ரெடி ரொம்ப லென்த் ஆயிடுச்சுன்றனால நான் குழிப்பணியாரம் என்னால் சுட்டு காட்ட முடியல. பட் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் போட்டிருந்தேன் பிள்ளைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து விடுறது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்ல வாசமாக டேஸ்ட்டாக சூப்பராக வரும்.
ஸோ இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப டயர்டா இருந்த மாரி இருந்தது. என்ன சாப்பாடு பண்ணுறதுன்னு கூட யோசனை இல்லாம இருந்தது. மொத நாள் மீனானம் இருந்தது இல்லையா? ஸோ அப்போ வந்து பரோட்டா தான் வாங்கி சாப்பிட்ருந்தோம். அதில 2 பரோட்டா வந்து மிச்சமா இருந்தது. ஸோ எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் பெருசா பசி இல்ல. அதனால பிள்ளைங்களுக்கு வந்துட்டு பரோட்டால நான் ஏதாவது பண்ணி குடுக்குறேன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டே சொல்ட்டாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி ஆயிருச்சு. ஸோ நமக்கு வேலை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்ச மாரி ஏதோ பண்ணாங்க. அந்த பரோட்டா வந்து பார்த்தீங்கன்னா, லைட்டா சூடு பண்ணி எடுத்துட்டு, ஒரே ஒரு முட்டை வந்துட்டு போட்டுட்டு, அதில வந்து கொஞ்சமா சீஸு, பட்டர் இந்த மாரி என்னெல்லாமோ போட்டு குடுத்துருந்தாங்க. ஸோ பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவ்வளோதான். ஸோ நமக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கும்போது இந்த மாரி சின்ன வேலை பார்த்து குடுத்தாலே அது நமக்கு ரொம்ப பெரிய விஷயமா தான் இருக்கும். நான் பாட்டுக்கு பேசாம படுத்துட்டேன். சுரேம் தான் வந்துட்டு இந்த வீடியோலாம் எடுத்துட்டு இருந்தான். நான் தான் எடுக்க சொன்னேன், "எடுறா ஒரு சின்ன கிளிப் எடுறா, என்னதான் பண்றாங்கன்னு பார்ப்போம்" அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு. ஸோ எப்படியோ அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி கொத்தி கொதறி பண்ணிட்டாங்க. பட் டேஸ்ட் வந்துட்டு நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க பிள்ளைங்க. நான் சாப்பிட்டு பார்க்கல. பட் நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோவும் நான் இதோட முடிச்சுக்கிறேன். கண்டிப்பா இன்னைக்கான வீடியோ பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். கண்டிப்பா இந்த வாய்ப்ப வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ புடிச்சிருந்ததா, யூஸ்ஃபுல்லா இருந்ததாங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணிக்கோங்க. புதுசா பார்க்குறவங்க நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.